நம்மளுடைய சகோதரர் ஈஸ்வரன் அவர்கள் சேவூர்லேருந்து வந்திருக்காரு. குலதெய்வத்தை பற்றி நம்மகிட்ட பேச வராரு. வாங்க சகோதரர், வாங்க வந்து பேசுங்க.
என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனது குருமார்களுக்கும் திருப்பூர் சகோதரிகள் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும் மற்றும் ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகத்திற்கும் எனதுடன் நண்பர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்றைய அவசரமான காலகட்டத்தில் கோயில் போவதென்பது நமக்கு நேரம் கிடைக்காமல் சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரியான சூழ்நிலையிலும் குலதெய்வ வழிபாடு என்பது எல்லா தெய்வங்களையும் விட வலிமை வாய்ந்தது. எந்த கோயிலுக்கு போனாலும் போகாட்டியும் ஒவ்வொருத்தரும் தனது குலதெய்வத்தை வழிபடும்போது அவர் ஆத்மாத்மான ஆறுதல் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்களா அப்படின்னா போகிறக்கு நேரம் இல்லை. அதோடு மட்டும் இல்லாமல் குலதெய்வம் எது என்று தெரியாத நிலையில் இருக்கிறோம். அந்த மாதிரியான நெருக்கடியான சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு ஜாதக ரீதியாக குலதெய்வம் எது என்பதை சுட்டிக்காட்ட இருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 5ஆம் பாவமாக எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு உண்டான குலதெய்வமே தனது குலதெய்வமாக நாம் வழிபடுவது சிறப்பு. ஒரு லக்கணம் என்பது லா என்று இருக்கும். அது எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஜாதகம் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லாருமே நம்ம ஜாதகத்தை பார்க்கலாம். அதில் லா என்று இருக்கக்கூடிய இடம்தான் லக்கண பாவகம். அதிலிருந்து 5ஆம் இடம் என்னும்போது அந்த 5ஆம் கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எந்த கிரகமோ அதுக்குண்டான குலதெய்வத்தை நாம் குலதெய்வமாக நாம் ஏற்றுக்கொண்டு வழிபட மிகவும் சிறப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நவ கிரகங்களில் தலைமையாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் இருக்கும்போது நமது சிவபெருமானை நமது குலதெய்வமாக வழிபட மிகவும் சிறந்த பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லக்கணுக்கு 5ஆம் பாவத்தில் மனோகாரனாகிய சந்திர பகவான் அமர்ந்திருக்கும் போது அந்த ஜாதகர் சாந்த சொரூபமான சக்தி வடிவமான அம்மனை வழிபாடு செய்தால் அது தனது குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு நமக்கு வேண்டிய ஆறுதலும் ஆதரவையும் தரும். அதே மாதிரி லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் அங்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற நவகிரகங்களில் வலிமையான செவ்வாய் கிரகம் அமரும்போது நமது முருக வழிபாட்டை நேற்று நமது குலதெய்வமாக வழிபடலாம். அதே சமயத்தில் உக்கிரசக்தி வடிவமான அம்மன் தெய்வங்களான வனபத்திரகாளி, மாகாளி, பராசக்தி மற்றும் சமயபுர மாரியம்மன் ஆகியோரை நமது குலதெய்வமாக ஏற்று நாம் வழிபாடு செய்யலாம்.
அதே மாதிரி லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் புதன் பகவானை ஏற்றுக்கொண்டால் நமக்கு மகாவிஷ்ணுவை நாம் குலதெய்வமாக வழிபாடு செய்யலாம். அத்தோடு சாந்த சுரூபமான பெருமாளை நாம் குலதெய்வமாக வழிபாடு செய்யும்போது புதனுக்கு உண்டான அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதுபோல் லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான் அமர்ந்திருக்க நாம் சித்தர்களை வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு ஞானிகள் தொடர்புடைய ஆலயங்களை குலதெய்வமாக நாம் ஏற்றுக்கொண்டு வழிபட நமக்கு அனைத்து அருளும் கொடுக்கப்படும். அதே போல் கலையரசன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் இருந்தால் மகாலட்சுமி தாயாரை நமது குலதெய்வமாக வழிபாடு செய்து வர நமக்கு நன்மை கிடைக்கும். அதே போல் பெருமாள் சார்ந்த கோயில்களை நம் குலதெய்வமாக ஜாதகர் வழிபாடு செய்யலாம். அதுபோல் ஜீவனகாரகன் நீதிமான் என்று அழைக்கப்படுகின்ற சனி பகவான் 5ஆம் இடத்தில் நிற்க ஊரின் எல்லை தெய்வங்களான கருப்பராயர், அன்னமார், ஐயப்பன், ஐயனார், சாஸ்தா போன்ற தெய்வங்களை நாம் குலதெய்வங்களாக தேர்ந்தெடுத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். அதே போன்று லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் மிக பிரம்மாண்டமான கிரகமான ராகு பகவான் அமர்ந்திருந்தால் இரத்த பலி கொடுக்கக்கூடிய ஆலயங்களை நாம் குலதெய்வமாக தேர்ந்தெடுத்து வழிபடலாம். இரண்டாவதாக உக்கரமான பெண் தெய்வங்களையும் நாம் குலதெய்வமாக வழிபட வேண்டும். அது சார்ந்து சர்ப்ப புற்றுகள் உள்ள கோயில்களை நாம் குலதெய்வமாக தேர்ந்தெடுத்து வழிபடும்போது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட தோஷங்களும் நீங்கி ராகு பகவானால் அனைத்து சுப காரியங்களும் நடக்கும். அதுபோல லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருந்தால் கூரை வேயப்படாத வெட்ட வெளியில் உள்ள தெய்வங்களை நாம் குலதெய்வமாக ஏற்று வழிபட வேண்டும். இரண்டாவதாக ஊருக்கு தியாகம் செய்து சாமியாக யார் மாறுறாங்களோ அவங்கள நாம் குலதெய்வமாக ஏற்று ஜீவசமாதியாகவும் கூட நாம் வழிபட நமக்கு நல்லது நடக்கும். அதே போல் சித்தர் பீடம் எங்கிருக்கிறதோ அதை தேடி சென்று நாம் வழிபட்டு வர கேதுவினால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி நமக்கு நன்மையே நடக்கும். இதுபோல் அந்தந்த ஜாதகருக்கு உண்டான குலதெய்வங்களை தேடி நாம் வழிபடும்போது நமது வாழ்வில் எல்லா நலங்களையும் பெற்று வளமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு நமக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குலதெய்வ பற்றி அழகாக பேசினார். நம்ம சேவூர்லேருந்து வந்த ஈஸ்வரன் சார் அவர்களுக்கு ஒரு திருப்பூர் சகோதரி சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது. வாங்க.
இப்போ யார் பேசுறது?
கொஞ்சம் தள்ளி சார் கொடுத்து.